டீமாக பார்த்துட்டிங்கன்னா மாதம் ஒரு 50 வட்டம் நாங்கள் கொடுத்துட்டுருக்குறோம்.
ஒரு டீம், அந்த 5 பேர் உள்ள அந்த டீம்ல இருந்து ஒரு 50 பட்டாக்கள் வெளியில் வருது இல்லைங்க?
50 பட்டா வெளியே போயிடுது.
தனிப்பட்ட முறையில் உங்க பட்டாக்கள் எவ்வளவு வெளியில் வருது?
இப்போ என்னுடைய பட்டான்னு எடுத்தீங்கன்னா ஒரு 15 பட்டா கொடுப்பணுங்க.
சரிங்கண்ணா. இப்போ
நான் எங்கிட்ட இருக்கிற லைனேஜ் எப்படின்னாங்கன்னா ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு பர்ஃபார்மன்ஸு காட்டுங்க.
சரிங்க. சரிங்க.
ஒரு ரோசம் அதிகமாக இருக்கும், படபடப்பு, அந்த மாதிரி உணர்வுகள், உடம்பு நிறம் இதெல்லாம் இருக்குங்க.
ம் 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 உடம்பு தடம், நிறம். சரி.
இதுகளெல்லாம் பெஸ்ட்டாக வச்சுருக்கிறவங்கள்ட்டையெல்லாம் வாங்கி நான் வந்து அதிலிருந்து மாற்றி மாற்றி போட்டு எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு விளையாட்டு திறனை கொண்டாந்துருக்கிறேனுங்க.
சரிங்க. ஒன்று
எல்லாத்தையுமே வாங்கி ஒரு 10 வருஷமாக ஒரு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்தாருங்க பொன்னாவரம் சுரேஷ் ஃபார்ம்ஸுன்னு சொல்லிட்டு சுரேஷ் அண்ணன்.
பொன்னாபுரம் சுரேஷ் அண்ணன். ரைட்டுங்க ரைட்டுங்க.
அவர் வந்து எப்படின்னா இது ஆராய்ச்சியே பண்ணினாருங்க.
R&Dயாவே பண்ணியிருக்கிறாரு.
இந்த லைனுக்கு இதை போட்டால் எப்படி இது வரும்னு இப்படியே ஃபில்டர் பண்ணி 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 அவர் ஒரு 10 வருஷத்துல ஸ்டாண்டர்டான ஒரு விளையாட்டு திறனான ஒரு இதில் கொண்டு வந்தார், உருவாக்கிட்டாருங்க.
சரி, உருவாக்கிட்டாரு. சரிங்க.
அந்த இதுலேயுமே எங்களுக்கு சாவலுக அவர் கொடுப்பாருங்க.
ஓ
அது
இங்கே வெளியே வியாபாரி ஒரு 4-5 பேர் இருக்கிறாங்க.
சரிங்க.
அவங்க பட்டா ஆயிருச்சா அப்படின்னு கேட்டால் அவங்களுக்கு அப்படியே டோட்டலாக ஒரு 10 எண்ணம் வந்துச்சுன்னா ஒரு தோட்டத்தில் விட்டுருக்கிறத அப்படியே 10 20 அப்படி எவ்வளோ கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒட்டி கொடுத்துட்றோம்.
ம் ஒட்டி கொடுத்துட்றீங்க. 5 பீஸ் 10 பீஸ்னு ஒட்டி கொடுத்துட்றீங்க, தனித்தனியாக கொடுக்கறது இல்ல.
ஒட்டி கொடுத்துட்றோம். இப்போ தனியாக கொடுக்கறது இல்லைங்க.
இப்போ
ஒரே லைனேஜை வந்து நீங்கள் ரொம்ப காலத்துக்கு மெயின்டைன் பண்ண முடியாது.
பண்ண முடியாது,
ஒரே இதே பொட்டையும் இதே சாவலையும் வச்சு விளையாட்டு திறனை ஒன்று சொன்ன மாதிரி நம்ம கொண்டு வர முடியாது.
உற்பத்தி பண்ணிட்டே இருக்க முடியாது.
ஒன்றா உடல் பலவீனமாகும், இல்லை முகச்சல் லேட் ஆகும், இந்த மாதிரியான ப்ராப்ளம் எல்லாம் வரும்.
சரிங்க. ம்
அப்போ நம்ம ஒரு லைனை தூக்கி இன்னொரு லைனோட மிக்ஸ் பண்ணியே ஆகணும்.
ம் சரி. அண்ணா இருவருக்கும் வணக்கம்.
வணக்கம்ங்க,
வணக்கங்கண்ணா.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேங்க.
நல்லா இருக்குங்கண்ணா.
சரிங்க. உங்களுடைய பெயர், ஒவ்வொருத்தரோட பெயர் என்ன அப்படிங்கிறதும், நம்மளோட இடம் எங்க அமைஞ்சிருக்கு, நம்மளோட கட்டுத்தரை எங்க இருக்கு அப்படிங்கிறத பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நம்ம ஊர் வந்து கோட்டூர் மலையாண்டி வெட்டினோம்ங்க.
பொள்ளாச்சியில.
பொள்ளாச்சி வட்டம், கோட்டூர் மலையாண்டி வட்டம், ஆழியாறு ரோட்டுங்க.
சரி. சரிங்க. உங்களுடைய பெயருங்க?
நான் என் பேர் வந்து குட்டின்னு எல்லாரும் கூப்பிடுவாங்க. ஆனால் சிவராஜ் என்னுடைய பேர்.
சரிங்க.
இந்த கோழி வளர்த்துற லைனில் குட்டின்னு சொன்னால் தெரியுங்க, எல்லாத்துக்கும் தெரியுங்க.
குட்டின்னு சொன்னா எல்லாருக்கும் தெரியும். சரி. அண்ணாரோட பேருங்க?
அண்ணா வணக்கம். என் பேர் வஞ்சிக்குமாருங்க.
வணக்கம். சரிங்க.
பொன்னாவரம், எஸ் பொன்னாவரங்க.
சரிங்க.
அப்புன்னு சொன்னால் எல்லாத்துக்கும் தெரியுங்க.
அப்படின்னு சொன்னா எல்லாத்துக்கும் தெரியும்.
ஆமாம் ஆமாங்கண்ணா.
கோழி வளர்த்துறவங்க எல்லாத்துக்குமே இந்த பேரை சொன்னா தெரியும் இல்லைங்களா?
கோழி வளர்த்துருக்கு பேர் சொன்னால் தெரியுங்க.
சரிங்க பிரதர். ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோழி வளர்ப்புல ரொம்ப ஆர்வமாக ஈடுபட்டுட்டு வரீங்க அப்படிங்கிறது தெரியுது. எத்தனை வருட காலமா இந்த கோழி வளர்ப்புல இருக்கிறீங்க?
எனக்கு கோழி வளர்த்த ஆரம்பித்து ஒரு 35 வருஷமாக இருக்குதுங்க.
கிட்டத்தட்ட 35 வருஷம் ஆச்சுங்க. சரிங்க.
ஒரு சிலருடைய கண்ட்ரோலில் ஒரு 15 வருஷமாக வளர்த்திட்டு இருந்தேனுங்க.
ஓகே ஓகேங்க.
நான் சுயமாக வளர்த்த ஆரம்பித்து ஒரு 20 வருஷம் ஆச்சுங்க.
20 வருடமா இருக்கு.
20 வருஷம் ஆச்சுங்க.
ஓகே. அதுக்கு முன்னாடி வந்து வேற ஒருத்தரோட வழிகாட்டுதலின் பேர்ல பண்ணிட்டு இருந்தீங்க.
வேற ஒருத்தருடைய வழிகாட்டுலதில் வளர்த்திட்டு இருப்பேனுங்க. நான் 20 வருஷமாக என்னுடைய சுயமாக வளர்த்திட்டு இருக்கிறேனுங்க.
ஓகே ஓகே ஓகே. சரிங்க.
அதிகமாக விற்பனைக்கு அப்படிங்கிறது என்னுடைய சொந்த பயன்பாட்டுக்காக வளர்த்திட்டு இருக்கிறேனுங்க.
வளர்த்திட்டு இருக்கீங்க,
இப்போது தான் நான் வந்து வெளியில் விற்பனைக்காக கொண்டு வந்திருக்கிறேனுங்க.
கொண்டு வந்திருக்கீங்க. இவ்வளவு நாள் வந்து உங்களோட பயன்பாட்டுக்காக வச்சிருந்தது இப்பதான் விற்பனைக்கு வெளியில கொண்டு வந்திருக்கீங்க.
என்னுடைய பயன்பாட்டுக்கு மட்டும் வளர்த்திட்டு இருந்தேனுங்க. வெளியில் கொண்டு வந்திருக்கிறேனுங்க. ஒரு 2 வருஷமாக வெளியில் கொண்டு வந்திருக்கிறேனுங்க.
சரிங்க. அண்ணனுடைய லைனேஜுக்கு பேர் ஏதாவது இருக்குங்களா? என்ன மாதிரி லைனேஜ் வச்சிருக்கீங்க?
நான் எங்கிட்ட இருக்கிற லைனேஜ் எப்படின்னாங்கன்னா, ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு பர்ஃபார்மன்ஸு காட்டுங்க.
சரிங்க சரிங்க.
ஒரு ரோசம் அதிகமாக இருக்கும், படபடப்பு, அந்த மாதிரி உணர்வுகள், உடம்பு நிறம் இதெல்லாம் இருக்குங்க.
ம் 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 உடம்பு தடம், நிறம். சரி
இதுகளெல்லாம் பெஸ்ட்டாக வச்சுருக்கிறவங்கள்ட்டையெல்லாம் வாங்கி நான் வந்து அதிலிருந்து மாற்றி மாற்றி போட்டு எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு விளையாட்டு திறனை கொண்டாந்துருக்கிறேனுங்க.
சரிங்க. ஒன்றை உருவாக்கிட்டீங்க.
உருவாக்கி எனக்குன்னு தனியாக ஒரு லைனேஜ் உருவாக்கி இருக்கிறேனுங்க.
உங்களுக்குன்னு தனியாக ஒரு லைனேஜ், பல லைனேஜை உடச்சி ஒரு லைனேஜ் உருவாக்கியிருக்கீங்க. சரிங்க. இப்போ அந்த லைனேஜுக்கு ஏதாவது பேர் வச்சிருக்கீங்களாண்ணா எப்படிங்க?
ஆனால் அப்படி பேரெல்லாம் ஒன்றும் வைக்கலிங்க.
சரிங்க.
பேர் வைக்கிற அளவுக்கு இன்னும் நான் வளர்ச்சி அடையலைங்க.
வளர்ச்சி அடையல.
ஆமாங்க. குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டும் நம்மளுடைய விளையாட்டு திறன் அதிகமாக இருக்குது, நம்மளுடைய இதுங்கிறது தெரியுங்க.
சரி சரி.
அதிகமாக யாருக்கும் விற்பனை இப்போ ஆரம்பிக்கலைங்க.
ஆரம்பிக்கலைங்க.
அதனால் சொந்த யூஸ்க்காக அதிகமாக யூஸ் பண்ணிட்டு இருந்ததுனால நம்மளுக்கு வெளியில் தெரியாமல் இருக்குதுங்க.
சரிங்க. ஓகே. இப்போ நீங்க சொல்லுங்க, இருவருமே வந்து எப்படி இணைஞ்சுதான் கோழி வளர்ப்புல ஈடுபடுறீங்களா, இல்ல ரெண்டு பேத்துக்கு தனித்தனி கட்டுத்தரை இருக்குதா? என்ன மாதிரியான ஒரு அமைப்புல வளர்த்திட்டு இருக்கிறீங்க?
தனித்தனியாக ஃபஸ்ட்டு பண்ணிட்டு இருந்தோங்க.
சரிங்க.
இப்போ வந்து நாங்கள் எல்லா 2 பேரும் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து கம்பைன் பண்ணி செய்கிறோங்க.
இணைஞ்சு பண்றீங்க, நண்பர்கள் இணைஞ்சு ஒட்டுக்கா செய்றீங்க. சரி சரி சரி. உங்களுக்கு வந்து தனிப்பட்ட லைனேஜுங்களா, இல்ல அண்ணானோட லைனேஜ் தான் வளர்த்திட்டு இருக்கீங்களா எப்படி?
எனக்கு இல்லை, எல்லாம் அவங்கவுங்க தனியாக அவங்க அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி விளையாட்டு திறன் கோழியை இப்போ எல்லாம் இது பண்ணி இப்போ உருவாக்கி வச்சு இப்போது நாங்கள் எல்லாம் கம்பைன் பண்ணி செய்கிறோங்க.
உருவாக்கி வச்சிருக்கீங்க. சரி, ரொம்ப அருமையா சொன்னீங்க. ஏன்னா இந்த கோழி வளர்ப்பு அப்படிங்கும்போது எல்லாருமே வந்து தனித்தனியா இண்டிவிஜுவலா செய்வாங்க. நண்பர்கள் இணைஞ்சு செய்யறது அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம்.
நாங்கள் ஒரு டீம் ஒர்க்காக வேலை பார்த்துட்டு இருக்கிறோம்.
பார்த்துட்டு இருக்கீங்க.
எங்கிட்ட ஒரு லைனேஜ் இருக்குது, அண்ணங்கிட்ட ஒரு லைனேஜ் இருக்குது.
சரிங்க சரிங்க.
இது ஒவ்வொருத்தரும் ஒரு லைனேஜ் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறோமுங்க.
சரி சரி சரிங்க.
என்னுடைய லைனேஜ் அண்ணனுடைய லைனேஜ் ஒரு சில இடங்களில் சேர்த்தி அதிலிருந்து ஒரு பீரியட் எடுக்கிறோமுங்க.
ஓகே ஓகே ஓகே.
அதனால் எங்களுக்கு அது ஒரு ஒரு டீம் ஒர்க்காக நாங்கள் வேலை பார்த்துட்டு இருக்கிறோமுங்க.
ரொம்ப அருமைங்கண்ணா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு கேட்கறதுக்கு. இப்போ ஒரு 35 ஆண்டு காலமா நீங்க இருக்கிறீங்க அப்படிங்கும் போது இப்போ உங்ககிட்ட வந்து தற்சமயம் கட்டுத்தரையில எத்தனை கோழிகள் இருக்கும், எத்தனை சேவல்கள் இருக்கும், எத்தனை குஞ்சுகள் இருக்கும், எவ்வளவு எண்ணத்துல வச்சிருக்கீங்க, அதை பத்தி சொல்லுங்க.
இப்போது என்கிட்ட ஒரு மாதத்தை சிக்ஸுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 150 இருக்குங்க.
150 எண்ணம். ஓகேங்க.
பட்டா வந்து ஒரு 5 மாத பட்டாங்கிறது வந்து ஒரு 30 எண்ணம் வெளியில் அங்கங்கே மேய்க்கிறதுக்காக தனித்தனியாக பிரித்து விட்ருக்குறோங்க.
ம். சரிங்க சரிங்க
அப்புறம் கோழிக்கு பொட்டை ஒரு 25 பொட்டை இருக்குங்க.
சரிங்க.
அது சாவல் கோழிக்கு ஆன சாவலுக்கு வந்து ஒரு 5 எண்ணம் வச்சுருக்கிறோங்க.
5 எண்ணம் இருக்குது. ஓகே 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 ஓகே.
அது வந்து என்னுடைய ஒரு இது இல்லைங்க. எங்கள் டீமில் நான் ஒருத்தர் அவ்வளோ வச்சுருக்கிறேன்.
அப்போ ஒவ்வொருத்தரும் அது மாதிரி வச்சிருக்காங்க.
ஒவ்வொருத்தரும் அது மாதிரி வச்சுருக்காங்க.
மொத்தம் எத்தனை பேர் இருக்கீங்க உங்க டீம்ல, அதை சொல்லுங்க.
மொத்தமாக எங்கள் டீமில் ஒரு 5 பேர் இருக்கிறோமுங்க.
5 பேர் இருக்கீங்க.
ஆமாங்க.
குறைஞ்சது ஒரு 25 சேவல்களுக்கு மேல, அதாவது ப்ரீடிங் சேவல் மட்டுமே இருக்கும் இல்லையா?
இருக்குங்க இருக்குங்க
ஒவ்வொரு கட்டுத்தரையிலையும் ஒரு 5 எண்ணம் 5 எண்ணம்னு கணக்கு போட்டா கூட 25க்கு மேல வந்துடும் இல்லைங்களா?
இருக்குங்க. எல்லாம் ஒரு 25 எங்களுடைய பட்டாவிலே கோழிக்கு நிறுத்தினது அந்த மாதிரி எல்லாம் ஒரு 30 எண்ணம் அந்த மாதிரி வச்சுருக்கிறோங்க.
ஒரு கட்டுத்தரையிலேயே இருக்கும்.
மொத்தமாக வச்சுருக்கிறோங்க.
ஓகே ஓகே. ரொம்ப அருமையா சொன்னீங்கன்னா. ஆனா இப்போ பலதரப்பட்ட லைனேஜை கொண்டு வந்து உடச்சு உங்களுக்குன்னு ஒரு லைனேஜ் உருவாக்கி இருக்கீங்களா?
ஆமாங்க.
இந்த லைனேஜ்ல எது ரொம்ப சிறப்பான டாப் லைனேஜ் நீங்க நினைச்சு எடுத்துட்டு வந்து கோழிக்கு போட்டீங்க?
பொட்டை லைனேஜ் ஒரு இதுங்க.
சரிங்க.
ஸ்டாண்டு சிவா அப்படிங்கிறவருடைய லைனேஜில் பொட்டை கொஞ்சம்.
ஈரோடு ஸ்டாண்ட் சிவா அண்ணனோடது அப்படின்னா முட்டிக்கால் கருப்பு, முட்டிக்கருப்பு செட்டு.
ஆமாம், ஆமாங்க. அந்த செட்டுங்க. அது ஜெயபால் அண்ணா தலைவர்கிட்டயே நாங்கள் அந்த பொட்டையை வாங்கிட்டு வந்திருக்கிறோமுங்க.
ஓ, சங்ககிரி தலைவர் ஜெயபாலண்ணங்கிட்டயே வாங்கியிருக்கீங்க.
தலைவர், ஆமாம், ஜெயபால் அண்ணா தவறிட்டாரு.
ஆமாம்மா, அவர் தவறிட்டாரு.
அவர்கிட்டயே வாங்கிட்டு வந்திருக்கிறோமுங்க.
ஓகே ஓகே ஓகே,
அப்புறம் கொளப்பலூர் கார்த்திகிட்ட பொன்றம் லைனேஜில் ஒரு எடுத்துருக்கிறோமுங்க.
எடுத்திருக்கீங்க. அவர் பொன்றதுக்கு கொஞ்சம் ஸ்பெஷலிஸ்ட் அவரு.
ஆமாங்க. அந்த லைனேஜ் பொன்றம் எங்ககிட்ட இருக்குது.
சரிங்க.
அதுக்குங்க. அப்புறம் பவானியில் தொப்பூருன்னு சொல்லிட்டு தொப்பூரான்னு ஒருத்தர் இருக்காருங்க.
தொப்பூரான். ஆ, சொல்லுங்க சொல்லுங்க.
அவர்கிட்ட மயில் எடுத்திருக்கிறோமுங்க.
அவர்கிட்ட மயில் எடுத்திருக்கோம்.
அந்த மயில் எடுத்துருக்கிறோமுங்க.
சரி சரி.
பொன்னாவரம் சுரேஷ் அவர்கிட்ட வச்சிருக்கோம், எடுத்திருக்கிறேங்க.
இதுங்க இதுல எல்லாம் எப்படின்னா, இது எல்லாத்தையுமே வாங்கி ஒரு 10 வருஷமா ஒரு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்தாருங்க பொன்னாவரம் சுரேஷ் ஃபார்ம்ஸ்ன்னு சொல்லிட்டு சுரேஷ் அண்ணன்.
ம். பொன்னாபுரம் சுரேஷ் அண்ணன். ரைட்டுங்க ரைட்டுங்க.
அவர் வந்து எப்படின்னா இது ஆராய்ச்சியே பண்ணினாருங்க.
R&Dயாவே பண்ணியிருக்கிறாரு.
இந்த லைனுக்கு இதை போட்டால் எப்படி இது வரும்னு இப்படியே ஃபில்ட்ரு பண்ணி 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 அவர் ஒரு 10 வருஷத்துல ஸ்டாண்டர்டான ஒரு விளையாட்டு திறனான ஒரு இதில் கொண்டு வந்தார், உருவாக்கிட்டாருங்க.
சரி, உருவாக்கிட்டாரு. சரிங்க.
அந்த இதுலேயுமே எங்களுக்கு சாவலுக அவர் கொடுப்பாருங்க.
ஓகே,
அதுகளையும் கொண்டாந்து நாங்கள் போட்டு மிக்ஸ் பண்ணி அந்த மாதிரி இப்போ எடுத்து வச்சிருக்கிறோங்க.
எடுத்து வச்சிருக்கிறோம்.
ஆமாங்க, விளையாட்டு திறன் வந்து நல்லா இருக்கு.
விளையாட்டு திறன் நல்லா இருக்கிறதா எடுத்து வச்சிருக்கிறீங்க.
அதாவது ஒரு ஒரு ஆக்ரோஷமான வேகத்தை காட்டுறது, அந்த விளையாட்டு திறனில் வந்து ஒரு ஆர்வமாக களத்தில் வந்து ஆர்வமாக விளையாடுறது, அது வந்து அது உருவாக்கி இருக்கிறோங்க.
சரி. ம் ம் அந்த மாதிரி உருவாக்கி இருக்கிறீங்க. சரிங்க பிரதர். இப்போ அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு தனி லைனேஜை உருவாக்குறதுக்கு ரொம்ப வருஷங்கள் ஆயிருக்கும். நீங்க ஆல்ரெடி சொன்னீங்க ஒரு 35 வருஷமா நம்ம இந்த ஃபீல்டில் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி. எத்தனையோ ஏற்றத்தாழ்வுகளையும் சந்திச்சிருப்பீங்க, எத்தனையோ முறை வந்து தோத்து போயிருப்போம், அதுல இருந்து மீண்டு வந்திருப்போம்.
ம்.
எல்லா நேரத்திலையும் வெற்றி மட்டுமே கிடைச்சிருக்காது.
ஆமாங்க.
களத்திலையும் சரி, வளர்க்குற கட்டுத்தரையிலையும் சரி, தோல்வி அப்படிங்கிறது வந்து எப்பவுமே நடக்கக்கூடியது.
தோல்வி நிறைய இருக்கு.
எப்படி அதெல்லாம் ஓவர் கம் பண்ணி வந்தீங்க? என்ன மாதிரியான தோல்வி சந்திச்சீங்க? அதெல்லாம் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
தோல்வி ஜாப்பை விட்டுட்டு இதில் மேலே வந்துடலாம் அப்படின்னு ஃபஸ்ட்டு எடுத்தப்போ எடுக்கிறதெல்லாம் ஃபெயிலு,
ம். சரிங்க.
கைக்கு வராது, கரெக்டான சஜஷன் இல்லாமல் அது ஒரு போராட்டம்.
ம் ம்.
ஒரு 6-7 வருஷம் பயங்கர ரிஸ்க் எடுத்து அதுக்கப்புறம் தான் வந்து அது ஒரு இதில் ஜெயிக்கலாம் அப்படின்னு ஒரு நம்பிக்கையே.
சரிங்க.
அது மட்டும் நிறையா அமௌண்ட்டு செலவு எதை போட்டாலும் எப்படி வளர்த்தோணும் என்னன்னு தெரியாது.
ம். சரிங்க.
நம்மளுக்கு வளர்த்தோன்னு ஒரு ஆசை, ஆனால் அது கரெக்டான இது கொண்டு வர முடியல.
ம். சரிங்க.
அடுத்தோ இப்போ ஒரு 4-5 வருஷம் எப்படி பண்ணணும், எப்படி எடுத்தால் என்ன கிடைக்கும் எல்லாம் இப்போது நீட்டாக குஞ்சு 6லேருந்து எப்படி வளர்த்துறது எல்லாமே வந்து இப்போ கற்றுட்டோம்.
ம். ம். டெஸ்டிங் மெத்தட் எல்லாமே R&D பண்ணி தான் கற்றுக்கிட்டு இருக்கீங்க இல்லைங்களா?
எல்லாமே அப்படிதான். யாரும் வந்து இப்போ வந்தோடனே கற்றுக்க முடியாது, சொல்லி தர மாட்டாங்க, நல்லது கிடைக்காது.
சொல்லிக் கொடுக்க போறதில்ல. சரி. சரிங்க.
அதில் நாங்கள் அப்படியே அதுலேருந்து எப்படி வரணும் அப்படிங்கிறது இந்த 4-5 இயர்ஸாக தான் எங்களுக்கு ஒரு இதுக்கு வந்திருக்கிறோங்க, தெளிவுக்கு வந்திருக்கிறேங்க.
ஆ, ஒரு தெளிவுக்கு வந்திருக்கீங்க இல்லைங்களா? சரிங்க பிரதர். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கட்டுத்தரையிலேருந்து குஞ்சுகள் இது பட்டாக்கள் விற்பனை பண்ணுறோம் இல்லைங்களா?
ஆமாங்க.
என்ன ஏஜ்ல என்ன மந்த்து குஞ்சுகளை வந்து நம்ம கொடுக்குறோம் பட்டாக்களா?
1 இயர், ஒரு மந்த் முன்பின் 11 மாதம் ஒரு வருஷம் அந்த இதில் நாங்கள் சேல் பண்ணுறோங்க.
1 இயர். ஓகே. ம் ம் இல்லை, வழக்கமாக இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 7 மாதம் 8 மாதத்துலேயே முகச்சலுக்கு வந்துடுது, அப்போவே பட்டாக்கள் விற்பனைக்கு வந்துடுதுங்களே. நீங்கள் ஏன் வந்து ஒரு வருஷம் வரைக்கும் கையில் வச்சிருக்கீங்க?
இப்போ நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய லைனேஜ் எப்படிங்கன்னா ஒரு 10 மாதம் இல்லாமல் விளையாட்டு திறனை காட்டாது.
சரிங்க. அப்படின்னா சேவல் வெயிட்டான சேவல்னு எடுத்துக்கலாங்களா?
சாவல் வந்து திடமாக வெயிட்டாக இருக்கிறனால அந்த விளையாட்டு திறனை காட்டுற ஆர்வம் வந்து லேட்டாக வருது.
ம் ம்
அதுக்கு
லேட்டாக வருது, அது முகச்சலுக்கு திரும்புறதே லேட்டாக இருக்குது.
லேட்டாக வருது.
Okay okay.
அது உடம்பு அதிகமாக இருக்கிறதுக்கெல்லாம் அந்த லேட்டு வரும்.
ஆனால் இப்போ தொழில் ரீதியாக பேசும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7 மாதம் ஒரு கோழி வளர்த்தி டப்புன்னு கை மாற்றி விட்டுட்டோம்னா கை மேலே காசு. ஆனால் ஒரு வருஷம் வச்சிருந்து அதை பாங்கு பண்ணி விற்பனை பண்ணும்போது நமக்கு அந்த அளவுக்கு வந்து லாபம் கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா?
7 மாசத்துல முகச்சல் வர்றதை வந்து சேல் பண்ணுறதுனுடைய லாபம், 3 மாதம் அதை வச்சுருந்தோம்னா அதனுடைய லாபம் அதுக்கு தகுந்த மாதிரி அது கொடுக்குது, கிடைக்குது.
சரிங்க. ம் கிடைக்குது.
அதாவது இது ஒரு மினிமம் நம்ம ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு விலையை நிர்ணயம் ஒரு 10,000 ரூபாய்க்கு ஒரு பட்டா 7 மாதத்தை பட்டா கொடுக்குறோம்னா இது 10 மாதம் ஆச்சுன்னா 15,000க்கு கொடுக்குறோம்.
ஓகே ஓகே. சரிங்க. ஓகே, அதோட மதிப்பும் உயருது.
உயருது. அந்த ஃபினிஷிங் வந்ததையுமே அந்த உடல் திறன், அதனுடைய அமைப்பு, அதனால் அது ஒரு 5,000 எக்ஸ்ட்ரா கிடைக்கிற மாதிரி இருக்குங்க.
ஓகே. ம்
அதனால் டைமிங் 3 மாதம் லேட் ஆனாலும் அமௌண்ட் நம்மளுக்கு அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க.
சரி. ம் வாய்ப்புகள் இருக்கு. இப்போ விற்பனை அப்படின்னு வந்துட்டோம்னா எங்க இங்க மட்டும் தான் விற்பனை பண்றீங்களா, இல்ல வெளி இடங்களுக்கு விற்பனை பண்ணிட்டு இருக்கீங்களா? அதை பத்தி கொஞ்சம் தெளிவா சொல்லுங்களேன்.
இங்கே வெளியே வியாபாரி ஒரு 4-5 பேர் இருக்கிறாங்க.
சரிங்க.
அவங்க பட்டா ஆயிருச்சு அப்படின்னு கேட்டால் அவங்களுக்கு அப்படியே டோட்டலாக ஒரு 10 எண்ணம் வந்துச்சுன்னா ஒரு தோட்டத்தில் விட்டுருக்கிறத அப்படியே 10 20 அப்படி எவ்வளோ கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒட்டி கொடுத்துட்றோம்.
ம் ஒட்டி கொடுத்துட்றீங்க, 5 பீஸ் 10 பீஸ்னு ஒட்டி கொடுத்துட்றீங்க, தனித்தனியா கொடுக்கறது இல்ல.
ஒட்டி கொடுத்துட்றோம். இப்போ தனியாக கொடுக்கறது இல்லைங்க.
இப்போ ஏன் ஒட்டி கொடுக்குறீங்க? தனியா கொடுக்கும்போது அதுக்கு இன்னுமே வந்து அதோட விளையாட்டு திறனுக்கு ரேட்டு அதிகமா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லைங்களா?
இல்லை, ஒரு 10 எண்ணத்தில் 10மே வந்து விளையாட்டு திறன் கொஞ்சம் அதிகமாக இருக்காது.
சரிங்க.
அதில் ஒன்று கம்மியாக இருக்குது, ஒன்று வந்து வெயிட்டாக இருக்குது, ஒன்று வந்து வெயிட் லாஸாக இருக்குது.
கூட மாட இருக்கும், ஏத்த இறக்கமா இருக்குங்கிறீங்க.
நம்மகிட்ட வந்து டோட்டலாக நம்ம பண்ணோம்னா நம்மளுக்கு ஒரு அதில் ஒரு பெனிஃபிட்டு, நம்மளுக்கு ஒரு லாபம்.
ஒட்டி கொடுக்கும்போது நமக்கு ஒரு லாபம், தனித்தனியா வியாபாரி தேட தேவையில்லை.
அது நல்லதாக பார்த்து ஒன்று வேணும்னு கேட்பாங்க.
சரிங்க.
அதில் 2 எண்ணத்தை செலக்ட் பண்ணுவாங்க.
ம்
அதில் மீதி இருக்கிறத கொஞ்சம் இது பண்ணுவாங்க, வேண்டான்னு சொல்லி தவிர்ப்பாங்க.
ம்
அதனால டோட்டலாக பேசி கொடுத்துட்டா நம்மளுக்கு அதில் ஒரு லாபம்.
ம் லாபகரமானதா இருக்கும்.
ஆமாங்க, தொழில் ரீதியாக லாபகரமாக.
தொழில் ரீதியா பார்க்கும்போது லாபகரமானதா இருக்கும் இல்லைங்களா? இப்போ ஒரு 35 ஆண்டு காலமா நீங்க வந்து இந்த கோழி வளர்ப்புல ஈடுபடும் போது நீங்க ஒரு சீனியர் கோழி வளர்ப்பாளராக இருக்கிறீங்க. இப்போ இன்றைய இளைஞர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து ஒரு சீனியரா இருக்கிறீங்க, நிறைய அனுபவம் வாய்ந்தவரா இருப்பீங்க.
ஆமாங்க.
உங்க அனுபவத்துல என்னென்ன நிறங்கள் எல்லாம் நல்லா மூவ் ஆகுது, என்னென்ன நிறங்கள் வந்து உண்மையாலுமே வந்து கொஞ்சம் ஸ்லோவா இருக்கு, அதை பத்தி சொல்லுங்களேன்.
நம்ம தமிழ்நாட்டு விளையாட்டு இதில் வந்து நிறங்கள் சிலது பொன்றம், வெள்ளை, இதுகெல்லாம் வந்து கொஞ்சம் நல்லா மூவிங்கில் இருக்குங்க.
ம் ம் நல்லா மூவிங்ல இருக்கு.
காகத்திலேயே வெடிவால் காகம்னு சொல்லிட்டு ஒரு காகம், அது வந்து ஸ்பெஷலான ஒரு நிறம்.
ம்
அந்த நிறமெல்லாம் இப்போ இருக்கிறது இல்லை.
என்னண்ணா சொல்றீங்க, ஆச்சரியமா சொல்றீங்களே. வெடிவாள் அப்படிங்கிறது வந்து வியாபாரத்துக்கு ஆகாதுன்னு எல்லாரும் கேள்வி சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
இல்லை, அது எப்படிங்கன்னா இப்போ அந்த மாதிரி ட்ரெண்ட் ஆகிப்போச்சு.
சரிங்க. ஓகேங்க.
எப்படிங்கன்னா பழைய ஆட்கள் வந்து அந்த மாதிரி நிறங்களை வந்து நல்லா பயன்படுத்தினாங்க.
ம் ம்
இப்போ இருக்கிற ஆளுகளுக்கு அதை பயன்படுத்த தெரியறதில்ல.
தெரியல.
அதனால் பொதுவான நிறங்களையும் உடல் திறனையும்
ம்
விளையாட்டு திறனையும் வச்சு ஒரு சாவலாக மதிக்கிறாங்க.
மதிக்கிறாங்க. சாரி.
வெடிவால் காகம் அப்படிங்கிறது வந்து நம்ம ஏரியாவில் வந்துங்க, கிணத்துக்கடவு பகுதியில் ஒரு சோழிப்பன் ஒருத்தர் இருக்கார்.
ம். Okay okay.
அவரு தான் அது மெயினாக வச்சுருந்தார்,
வச்சிருந்தாரு. அந்த பிரீடே ஸ்பெஷலாக பண்ணிட்டு இருந்தார்.
ஸ்பெஷலாக வச்சுருந்தார். நான் ஆரம்ப வைக்கிற ஸ்டேஜில் அது ஃபேமஸ், ரொம்ப ஹெவியாக உடம்பு திறனோட நல்லா பர்ஃபார்மன்ஸ் காட்டக்கூடிய விளையாட்டு திறனுடைய அது.
சரிங்க. ம். ஓகே. போச்சு.
அது இப்போ அதிகமாக விரும்புறது என்ன, செங்கருப்பு, கருமயில், இந்த ரெண்டு நிறங்களையும் அதிகமாக விரும்புகிறாங்க.
ம். ம். விரும்புகிறாங்க. சரி சரி.
அது என்ன காரணம்னா, ஸ்டாண்டு சிவா செட்டு கருப்பு, பவானி சைடிலிருந்து வர்றது மயில் செட்டு.
ஆ. ம். ம்.
உங்களுக்கு மகேஷ் அண்ணன் செட்டு பார்த்தீங்கன்னா மஞ்சள் பொங்கு செங்கருப்பு.
ம்.
இதெல்லாம் வந்து அவங்க உடச்சி ஒரு சண்டை பர்ஃபார்மன்ஸ் காட்டுற லைனை வச்சுருந்தாங்க.
உருவாக்கியிருந்தாங்க விளையாட்டு திறனுக்கு தகுந்த மாதிரி.
எல்லாருமே அதை கொண்டாந்து போட ஆரம்பிச்சதுலேருந்து செங்கருப்பு கருமயில் இதுதான் மெயின் நிறமாக இப்போ மாறி போச்சு.
சரி. ம். மெயின் நிறமா மாறி போச்சு. ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ட்ரெண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா கொக்கு வெள்ளைக்கும் டை கருப்புக்கும் அப்படியே அலையா அலையிறாங்களே. அது மட்டும் இல்லாம இந்த வெள்ளையில கருப்பு புள்ளி இதெல்லாங்க
டைக்கருப்பு ஆரம்ப காலத்திலிருந்தே நல்லா மூவிங்கில் இருக்கிற ஏரியாங்க.
நல்ல மூவிங்க. சரிங்கண்ணா.
வெள்ளைக்கால் வெள்ளைங்கிறது வந்து அதிகமாக உற்பத்தியில் இல்லாத ஒரு நிறம்ங்க.
சரிங்க.
அது வந்து வெள்ளைக்கால் வெள்ளை எப்படிங்கன்னா, கந்தப்ப கவுண்டர்னு ஒருத்தர் இருந்தார் பவானி பக்கம், தவறிட்டாருங்க அவர்.
கந்தப்ப கவுண்டர் தவறிட்டாரு இப்போ இல்லைங்களா? அருமையான ஒரு செட்டை ரெடி பண்ணி வச்சிருந்தாரு.
வெள்ளைக்கால் வெள்ளை வந்து அவரு தான் வெள்ளைக்கால் வெள்ளைங்க.
ம். அதான் அதான்.
அந்த வெள்ளைக்கால் வெள்ளைன்னா கந்தப்ப கவுண்டர் வெள்ளை. அதை நாங்கள் ஸ்பெஷலாக போய் அவர்கிட்ட வாங்கிட்டு வருவோம்.
ஆ, வாங்கிட்டு வந்திருக்கீங்க.
வெயிட் பண்ணி 2 நாள் உட்காந்து கொடுக்க மாட்டேன்னு சொல்லிடுவார்.
சரி
ஆனால் நாங்கள் போக மாட்டோம்னு பவானியில் ரூம் போட்டு உட்காந்து டெய்லியும் போயாவது அவர்கிட்ட ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கிறோமுங்க.
சரிங்க. அடம் பிடிச்சாவது வாங்கிருவீங்க. சரிங்க
வெள்ளைக்கால் வெள்ளையில் அவர் ரொம்ப ஃபேமஸுங்க.
சரிங்க.
அதுக்கப்புறம் அந்த நேரத்தை வந்து கண்டினியூட்டியாக கொண்டு வர்றதுக்கான ஆளுக இல்லை.
ஆளுகள் எல்லாம் போச்சு.
வெள்ளை மட்டும்தான் நான் வச்சிருக்கிறேன் அப்படிங்கிறதுக்கு இல்லை.
சரி.
அவர் கந்தப்ப கவுண்டர் அதிகமாக வெள்ளையில் உற்பத்தி பண்ணார்.
பண்ணினார்.
அதுக்கப்புறம் அவருடைய லைனேஜ் இப்போ யார் மெயின்டைன் பண்ணுறாங்கன்னு தெரியலிங்க.
தெரியல, சரியா தெரியல. ஆ, அதான் அதான்.
அப்புறம் எல்லாம் பொட்டைகளை போட்டு உடைக்கிறதாச்சுங்க. இது ஹெவியாக அடிக்குதா இந்த வெள்ளையில் போடுது. அப்புறம் வெள்ளையில் ஒரு நேரம் முழுகுது.
ம் ம் ம்.
இடையில ஒரு புள்ளி சொட்டு கொஞ்சம் ஃபேமஸ் ஆச்சுங்க.
சரிங்க.
இடையில வந்து புள்ளி ஒரு செட்டு ஃபேமஸ் ஆச்சு.
நான் இப்பவுமே அது ஃபேமஸ்ல தான் இருக்குங்க.
குறிப்பிட்ட காலத்தில் அந்த புள்ளிகளை வந்து அதிகமாக உற்பத்தி பண்ணுறதுக்கு இல்லை.
ம்.
உற்பத்தி ஆகிறது அதிகமாக செங்கருப்பு, மயில் இதுக்கு தான்.
மயில். ஆனா இந்த இடத்துல எனக்கு ஒரு சந்தேகம் வருது. இப்போ வேற வேற வர்க்கத்து கோழிகளை கொண்டு வந்து வேற வேற பொட்டைகளில் போட்டு உடைச்சு எடுத்து அதோட ரோசத்தையும் இதோட விளையாட்டு திறனையும் ஒண்ணா இணைச்சு அதுக்கு ஒரு லைனேஜ் உருவாக்குறோம் இல்லைங்களா?
ஆமாங்க.
இது நல்லதா கெட்டதா? உங்க பார்வையில் எப்படி இருக்கு?
இது ஒரே லைனேஜை வந்து நீங்கள் ரொம்ப காலத்துக்கு மெயின்டைன் பண்ண முடியாது.
பண்ண முடியாது,
இதே பொட்டையும் இதே சாவலையும் வச்சு விளையாட்டு திறனை ஒன்று சொன்ன மாதிரி நம்ம கொண்டு வர முடியாது.
உற்பத்தி பண்ணிட்டே இருக்க முடியாது.
ஒன்றா உடல் பலவீனமாகும், இல்லை முகச்சல் லேட் ஆகும், இந்த மாதிரியான ப்ராப்ளம் எல்லாம் வரும்.
சரிங்க. ம்.
அப்போ நம்ம ஒரு லைனை தூக்கி இன்னொரு லைனோட மிக்ஸ் பண்ணியே ஆகணும், ஒரு கட்டாயம்ங்க.
ம். சரிங்க. ரைட்டுங்க.
இதில் தோல்வியும் ஏற்பட்டிருக்குது.
ஏற்பட்டிருக்கு.
நான் வந்து நல்ல விளையாட்டு திறன் இருக்கிற ஒரு ஹெவியானது ஒரு 70,000 ரூபாய்க்கு ஒரு மயிலை வாங்கிட்டு வந்து என்னுடைய பொட்டைகளுக்கு போட்டு 70,000க்கு நான் 70,000 வாங்கிட்டு வந்து என்னுடைய பொட்டைக்கு போட்டுங்க.
என்னண்ணா சொல்றீங்க? 70,000ங்களா? ஒரு கோழி 70,000மா? அடேங்கப்பா. ஆ. சரிங்க.
ரொம்ப ஆர்வமாக குஞ்சு எடுத்து 10 மாதம் கழித்து ட்ரெயின் பண்ணி பார்க்குறப்ப எதுவுமே முகையில,
சரிங்க. ரிசல்ட்டே இல்லைங்கிறீங்க.
ரிசல்ட்டே இல்லை, அத்தனையும் ஃபெயிலியரு.
ஃபெயிலியரு.
எல்லாமே வந்து கறிக்காக தான் போட்டேன்.
போட்ட காசு என்னதான் பண்றதுங்க?
எல்லாம் ஹெவி லாஸுங்க.
70,000ங்கிறது பெரிய அமௌண்ட்டுங்க வச்சுங்களேன்.
அந்த வருஷம் சாவல் விட எனக்கு அது மூலியமாக வந்த குஞ்சு அத்தனையும் ஃபெயிலியர்.
சரிங்க சரிங்க சரி.
கிட்டத்தட்ட ஒரு 60-70 பட்டா அதுக்கு பிறந்த பொட்டைங்க.
சரிங்க சரிங்க.
அப்புறம் ரெண்டாவது எனக்கு லைனேஜில் குழப்பம் வந்துருச்சு.
ஓகே.
அப்புறம் எல்லாம் கம்ப்ளீட்டாக அதை பூரா அழிச்சிட்டு அப்புறம் புதுசாக நான் என்னுடைய பழைய விடைகளை வச்சு புதுசாக அதுக்கு சூட் ஆகிற லைனை வச்சு உருவாக்கணுங்க.
சரிங்க. புது செட்டை உருவாக்கிட்டீங்க.
இப்படி ஒரு 2 வருஷம் எனக்கு ஃபெயிலியரான காலமெல்லாம் உண்டு.
சரிங்கண்ணா சரிங்க. உண்டு. அதையெல்லாம் தாண்டி தான் நம்ம இன்னைக்கு வந்திருக்கோம்.
தாண்டித்தான் நம்ம அது வருமான நோக்கில் செய்யறது இல்லை, அதுக்கு ஒரு பிரியம் ஆயிடுச்சு.
சரிங்க. பிரியத்துக்காக செய்கிறோம்.
எனக்கு டெய்லி காலையில் சாவல் கூகணும், கூகுனா தான் நம்மளுக்கு சத்தம் கேட்கணும்.
<laughs> அதுங்கண்ணா, அது நீங்க மட்டும் இல்ல, இந்த கோழி வளர்ப்புல ஆர்வமா இருக்கிற எல்லாத்துக்கும் இருக்கிறது காலையில அந்த கோழி சத்தம் கேட்டே ஆகணும்.
ஆமாம்,
இல்லாட்டி தூக்கம் முழிப்பு வராது.
நான்
அது மாதிரி ஒரு இயல்பு இருக்குது.
ஆரம்பிக்கிறப்ப எனக்கு சொந்தக்காரர் தாத்பார் சித்தூரில் ஒருத்தர் இருந்தாருங்க. அவர் 2 வெள்ளைச்சாவல் ஒரு வெடக்குஞ்சு கொடுத்தாருங்க.
சரி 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 சரி.
அதை என்னுடைய தலைமேட்டில் பெஞ்சிலேயே படுக்க வச்சிருப்பேன்.
அப்படியே வச்சிருப்பீங்க.
அது கூக ஆரம்பிச்சதையுமே எனக்கு ஒரு ஆனந்தம். அது டெய்லி எப்படா காலையில் வெடியும் கூகும் அப்படின்னு கேட்பணுங்கிற அந்த ஆர்வத்திலேயே வளர்ந்ததுனால நம்மளால் அதை எந்த சூழ்நிலையிலும் இதை விட்டு விலக முடியல.
சரி, கூவோ அதை கேட்போம் அப்படிங்கிற. சரிங்க சரிங்க
அதனால அது நாட்டமானாலும் லாபமானாலும் தொடர்ந்துகிட்டே இருக்கிறோம்.
சரிங்கண்ணா, ரொம்ப அருமையா சொன்னீங்க. இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களோட அனுபவம் இத்தனை காலமா இருக்கிறீங்க, சேர்ந்து நீங்க பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, நிறைய லைனேஜ்களை எடுத்து உடைச்சு அதுல இருந்து ஒரு புது லைனேஜ் உருவாக்கி இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது ஒரு நல்ல திட்டமான சேவல், அருமையான சேவல், இது வந்து கோழிக்கு போடலாம் அப்படின்னா அந்த சேவல் என்ன மாதிரியான உடல் வாகுல இருக்கணும், என்ன நிறத்துல இருக்கணும், எப்படி இருந்தா அது வந்து தேர்வு செய்வீங்க?
ஒரு விடைக்கு நம்ம ஒரு சாவலை தேர்ந்தெடுக்கிறோம்னு சொன்னோம்னா நம்ம பார்க்க வேண்டியது நம்மளுடைய விடையினுடைய திறம் என்ன.
சரிங்க சரிங்க
நம்மளுடைய விடை வந்து உடல் வாகுல ரொம்ப கனமாக இருக்குது, அதிக உயரம் விளையாட்டு காட்ட முடியாது அப்படிங்கிற ஒரு விடை நம்மகிட்ட இருக்குது, ஒரு பொட்டை வச்சிருக்கிறோம்னு சொன்னால் அதுக்கு எந்த மாதிரி சாவலை மேட்ச் பண்ணணும்னா வெயிட்டு நார்மலான வெயிட் ஒரு 4 கிலோ வெயிட்டு, விளையாட்டு திறனில் வந்து ரொம்ப ரோசமாக அதிக உயரம் தாண்டக்கூடிய அமைப்பு, அந்த சாவலை எடுத்து நம்ம இந்த பொட்டைக்கு ஜாயின் பண்ணணும்,
சரிங்க. ம். சரிங்க சரிங்க. ம் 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 ம். அதாவது ஆவரேஜ் வெயிட் இருக்கிற ஒரு சேவல், நல்ல விளையாட்டு திறன் இருக்கக்கூடிய ஒரு சேவலை அதிக எடை உள்ள ஒரு பொட்டைக்கு போடணும்.
போடணும்.
சரிங்க.
அப்படி போடுறப்போ இதில் வந்து மைனஸ் எடை குறைவு சாவலில், பொட்டையில் வந்து ப்ளஸ்ஸு சாவல் எடையினுடைய உடல் திறன் அதிகம், வெயிட் அதிகம்.
ஓகே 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 ஓகே. சரிங்க.
அப்போ இது ரெண்டு நம்ம மிக்ஸ் பண்ணுறப்ப இந்த உடல் கம்மியாக இருக்கிற சாவல் வந்து அதிக வெயிட்டோட காட்டும்.
ம். விளையாட்டை காட்டும். சரி.
அப்படித்தான் சாவல் நம்ம எடுக்கணும்.
ஒருவேளை சரிங்க
நம்ம கிட்ட இருக்கிற பொட்டையை வச்சு பொட்டையினுடைய திறனை வச்சு தான் அதுக்கு சாவலை முடிவு பண்ணணும்.
சேவலை முடிவு பண்ணணும். ஒருவேளை இந்த இடத்துல தான் எனக்கு ஒரு சந்தேகம். ஒருவேளை நம்ம கிட்ட இருக்க சாவல் அதிக எடையோடு இருக்குது, 5.5 கிலோ 6 கிலோ இருக்கக்கூடிய சாவல் இருக்கு, அதுக்கு என்ன மாதிரி பொட்டை சூஸ் பண்ணுவீங்க?
அதுக்கு நம்ம வெயிட் கம்மியாக இருக்கணும் பொட்டை, ஆனால் உடம்பு வந்து திடமாக இருக்கணும்.
சரிங்க. திட்டமா இருக்கணும், நல்ல இறுக்கமான உடம்பு, உடல் கட்டோடு இருக்கணும்.
வெயிட் கம்மியாக இருந்தாலும் உடல் கட்டமைப்பு வந்து இறுக்கமாக இருக்கணும்.
சரிங்க.
அந்த மாதிரி திடமான பொட்டைகளை உடம்பு திடமாக இருக்கணும், வெயிட் கம்மியாக இருக்கணும்.
சரிங்க. ம் ம்.
அதனுடைய அந்த மாதிரி பொட்டைகளை அதுக்கு சூட் பண்ணுறப்போ நம்மளுக்கு நார்மலாக உடம்பு கட்டுமானத்தோட அது ஒரு விளையாட்டு திறனை காட்டக்கூடிய வெயிட் ஒரு 4.5 கிலோ தரும்.
சரிங்க. சரி. நல்ல ஒரு தரத்தோட இருக்கும்.
அந்த மாதிரி வந்து சேரும்.
சரிங்கண்ணா. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பட்டாக்கள் விற்பனை பண்ணிட்டு இருக்கோம். எப்படி இங்கே லோக்கல்ல மட்டும் தான் கொடுக்குறாங்களா, வெளியில எல்லாம் கொடுத்துட்டு இருக்கோமா, வெளி மாநிலங்களுக்கு அனுப்பிட்டு இருக்கோமா, என்ன மாதிரியான ஒரு வியாபாரத்தை நம்ம பார்த்துட்டு இருக்கோம்?
வெளியே அது கஸ்டமர் இப்படி ஒரு 5 கஸ்டமர் அவங்க ரெகுலராக எடுப்பாங்க.
சரிங்க சரிங்க.
எனக்கு தெரிஞ்சவங்க ஒரு 5 பேர் அவங்க வந்து வெளியே அனுப்புவாங்க.
ம். சரிங்க.
நம்ம எங்கிட்ட வந்து டோட்டலாக வருஷம் வந்து ஒரு 40 பட்டா 50 பட்டா அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் அந்த மாதிரி எடுத்துக்குவாங்க.
எடுக்கிறாங்க. சரிங்க.
லோக்கல் அவங்க எப்படி அதோட திறன் எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி வெளியே சேல் பண்ணுவாங்க.
ம். செல் பண்றாங்க.
ஆமாங்க.
நீங்க வந்து வெளி மாநிலங்களுக்கு அனுப்புறது இல்லைங்களா?
நான் அனுப்புறது இல்லைங்க.
ஏன், என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கலாங்களா?
இல்லை, எனக்கு எடுக்கிறதுக்கு இங்கேயே எல்லாம் கரெக்டாக இருக்குது.
இங்க கொடுக்குற அளவுக்கு சரியா இருக்குது, அதனால வெளி மாநிலங்களை பத்தி நம்ம பெருசா யோசிக்கல.
ஆமாம், கொடுக்கறதுக்கு சரியா இருக்கு. ஆமாங்க. யோசிக்கிறது இல்லைங்க.
வியாபாரம் எப்படி போயிட்டு இருக்குங்க? இப்ப வந்து தீபாவளி முடிஞ்சது, அடுத்து பொங்கல் வந்துகிட்டு இருக்கு.
இல்லை
சில இடங்கள்ல லாஸுங்கிறாங்க, சில இடங்கள்ல வியாபாரம் ஓஹோன்னு இருக்குதுங்கிறாங்க. உங்களோட பார்வையில் எப்படி?
இல்லை, பட்டான்னு இருந்தா எங்ககிட்ட இருக்காது.
உங்ககிட்ட இருக்கிறது இல்ல.
7 மாசத்துலேருந்து இருக்காது, ஓடிட்டு தான் இருக்குங்க.
ஸோ நிக்காம ஓடிட்டு தான் இருக்குது இல்லைங்களா? எப்படி விற்பனை பண்றீங்க நீங்க? எங்கிருந்து இங்க வந்து கட்டுத்தரை வச்சிருக்கீங்க, பட்டாக்கள் உற்பத்தி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத வெளியில இருக்கிறவங்களுக்கு எப்படி காட்டுறீங்க?
இல்லை, நம்ம எப்போ ரெகுலர் கஸ்டமர் அப்படின்னா லோக்கல்ல ஒரு 50 பேர் இருப்பாங்க.
சரி, ஓகேங்க.
அவங்களுக்கு நம்ம இவங்க எடுத்துட்டு போனதும் போக நம்மளுக்கு தேவை அப்படிங்கிறப்போ நம்ம கொடுக்குறதுக்கு இங்கே பார்ப்போம்.
ம் ம்
இல்லைன்னா இப்போ இருக்குது பட்டா இருக்குதான்னு அவங்களே கூப்பிட்டு கால் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
ம்.
அடுத்த செட்டு எப்போ வரும், அதுக்கு தகுந்த மாதிரி நான் ரெடி ஆகிக்குவேன்.
சரிங்க. இப்ப தற்சமயம் கையில எத்தனை பட்டாக்கள் கொடுக்கறதுக்கு இருக்குது, என்னென்ன நிறங்கள் இருக்கு, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இப்போ வந்து லாஸ்ட்டாக இப்போ ஒரு 10 டேஸ்க்கு முன்ன ஒரு 20 பட்டா போயிருச்சு.
ஒட்டுக்கா கொடுத்துட்டீங்க. சரிங்க.
இப்போ வந்து ஒரு 25 பட்டா இருக்கு.
25 பட்டாக்கள் என்னென்ன நிறங்கள்ல இருக்குங்க?
காகம், பொன்றம், வெள்ளைக்கால் வெள்ளை, அப்புறம் புள்ளி, அப்புறம் பொன்ற பில்லி, அப்புறம் மயில், எல்லா நிறமும் இருக்கு.
ம் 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 ம். எல்லா நிறமும் மேக்சிமம் நிறம் எல்லாமே இருக்கு, பெரிய நிறங்கள் எல்லாமே இருக்கு.
மேக்ஸிமம் எல்லா நிறமும் இருக்கு.
வெளுப்புல அதிகமாக வச்சிருக்கீங்களா இல்ல வந்து?
இல்லை, செங்கருப்பு அது ரொம்ப கொஞ்சம் ஃபேவரேட்டு, நல்லா போகும்.
ஆ சரிங்க சரிங்க.
எங்கிட்ட செங்கருப்பு நல்லா இதுக்கு போகுங்க எங்ககிட்ட.
Okay okay okay. இந்த மாதிரி போயிட்டு இருக்குது. இப்போ வந்து சுமாரா பட்டாக்கள் என்ன விலையிலேருந்து என்ன விலை வரைக்கும் நம்மகிட்ட விற்பனை ஆயிட்டு இருக்கு?
இப்போ ஒரு 10 ரூபாயிலிருந்து 40 ரூபா வரைக்கும் போகும், வரைக்கும் போயிருக்கு இருக்கு.
10 ரூபாயிலேருந்து 40 ரூபா பட்ஜெட் வரைக்குமே இருக்கு இல்லைங்களா? 40 ரூபாய்க்குமே வந்து உள்ளூர்ல வியாபாரம் ஆகுது இல்லைங்களா?
உள்ளூரில் அந்த பொட்டைக்கு போடுறதுக்கு நம்பிக்கையான இடம் அப்படின்னு சொன்னால் ப்ரீடிங்காக யூஸ் பண்ண எடுத்துகிட்டு போவாங்க.
ம். ம். எடுத்துட்டு போறாங்க. சரி சரி. ரொம்ப வருஷமா ஃபீல்டில் இருக்கீங்க, நிறைய கோழிகளை உற்பத்தி பண்ணி விற்பனை பண்ணிட்டு இருக்கீங்க, நிறைய பட்டாக்கள் கொடுத்துருக்கீங்க, நிறைய பேருக்கு வந்து நீங்க விற்பனையும் இது பண்ணியிருக்கீங்க, ஒரு டீமா செயல்பட்டு இருக்கீங்க இல்லைங்களா?
ஆமாங்க.
உங்ககிட்ட எப்பெல்லாம் பட்டாக்கள் இருக்கும், மாசத்துக்கு எத்தனை பட்டாக்கள் உற்பத்தி ஆகுது, வருஷத்துக்கு எத்தனை பட்டாக்கள் கொடுக்குறீங்க வெளியில, அதெல்லாம் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
எங்களுடைய பட்டா பார்த்தீங்கன்னா லோக்கலில் மேக்சிமம், அதாவது எங்களுடைய உற்பத்தியில் ஒரு 50% லோக்கல்லையே போயிருங்க.
போயிடுது. சரிங்க.
ஒரு 50% தான் எங்களுடைய குறிப்பிட்ட ஆளுங்க இருக்காங்க.
சரிங்க சரிங்க.
ஒரு 5 பேர் அந்த மாதிரி ஒரு டீம் அவங்க வந்து ரெகுலராக மாற்றி மாற்றி எடுத்துகிட்டு போயிட்டு இருப்பாங்க.
சரிங்க.
எந்த நேரத்தில் எங்களுக்கு பாதிப்பு ஏற்படுதுங்கன்னா மழை காலங்களில், இந்த ஆந்திரா இங்கெல்லாம் மழை பயங்கரமாக பெய்யும்.
ம் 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 ம்
அப்போ அவங்க வந்து எடுக்கிறத குறைச்சிக்குவாங்க.
Okay okay.
அப்போ என்ன ஆகுன்னா எங்ககிட்ட வெயிட் பண்ண சொல்லுவாங்க.
சரிங்க.
ஆனால் ஒரு 3 மாதம் வெயிட் பண்ணுங்க, அங்கே மழையெல்லாம் முடிஞ்சதையுமே நான் எடுத்து செல்ல எங்ககிட்ட இடம் இல்லை, நீங்களே வச்சிருங்கம்பாங்க.
ம் ம் ம்
அப்போ ஒரு அந்த கேப்பில் ஒரு 3 மாதம் 4 மாதம் நாங்கள் மெயின்டைன் பண்ண வேண்டியதாக இருக்கும்.
சரி. ம் கொஞ்சம் வியாபாரம் சுணக்கமாக இருக்கும்.
ஆமாங்க, அது எடுத்துக்குவாங்க, அது நம்மகிட்டயே மெயின்டைன் பண்ண வேண்டிய சூழ்நிலையாக இருக்கும்.
சரி சரி. ஆ ஆவரேஜ் ஒரு மாதத்துக்கு எத்தனை பட்டாக்கள் வெளியில் போகுது?
இப்போ எங்கள் டீமை பார்த்துட்டிங்கன்னா மாதம் ஒரு 50 வட்டா நாங்கள் கொடுத்துட்டுருக்குறோம்.
ஒரு டீம், அந்த 5 பேர் உள்ள அந்த டீம்ல இருந்து ஒரு 50 பட்டாக்கள் வெளியில் வருது இல்லைங்களா?
50 பட்டா வெளியே போயிடுது.
தனிப்பட்ட முறையில் உங்க பட்டாக்கள் எவ்வளவு வெளியில் வருது?
இப்போ என்னுடைய பட்டான்னு எடுத்தீங்கன்னா ஒரு 15 பட்டா கொடுப்பணுங்க.
சரிங்கண்ணா. இப்போ நீங்க பட்டாக்கள் விற்பனை பண்றீங்க, பெட்டைகள் கேட்டா கொடுப்பீங்களா? தாய்க்கோழி கேட்டா கொடுப்பீங்களா? கன்னி விடையாவோ இல்ல கூம்பு விடையாவோ கேட்டா கொடுப்பீங்களா?
இது வந்து எப்படிங்கன்னா சேலுக்குன்னு கொடுக்கறது இல்லைங்க, எங்களுக்குள்ளே இருக்கிற டீமுக்கு நாங்கள் அதை யூஸ் பண்ணிக்குவோங்க, கொடுக்குறோமுங்க.
சரிங்க. கொடுக்கறது இல்ல. ம் அது நட்பு ரீதியா கொடுக்கறது இல்லைங்களா?
நாங்கள் வெளியில் போட்டால் கொடுக்கறது இல்லைங்க,
சரிங்க. பெருசா கொடுக்கறது இல்ல. குஞ்சுகள் ஏதாவது கொடுப்பீங்களா?
இல்லைங்க. அதுக்கு உண்டான பட்டாக்கள் மட்டும் தான் கொடுப்போங்க.
இல்ல, பட்டாக்கள் மட்டும் தான் கொடுக்குறீங்க. ரொம்ப அருமையா சொன்னீங்கன்னா. இப்போ ஒரு மாசத்துக்கு 50 பட்டா அப்படிங்கும்போது வருஷத்துக்கு ஒரு ஆவரேஜ் கணக்கு கேட்கிறேன், எத்தனை பட்டாக்கள் தான் நம்ம கிட்ட இருந்து வெளியில போகுது நம்ம கட்டுத்தரையிலேருந்து?
எப்படி கம்மியாக போட்டாலும் உங்களுக்கு ஒரு 300 பட்டாங்கிறது ஆவரேஜ்.
ம் ஆவரேஜ், அதாவது வந்து பாத்தீங்கன்னா அதிகமாகவும் இல்லாமல் எச்சு கம்மியா இல்லாம ஒரு 300 பட்டாக்கள் வெளியில வரும் இல்லைங்களா?
300 பட்டா வெளியே போகும்.
எத்தனை சதவீதம் வந்து இது விளையாட்டு திறன் வந்து ஜெயிப்பு இருக்கும் உங்களுக்கு? ஒரு 300 பட்டாக்கள் வருதுன்னா எத்தனை பட்டாக்கள் வந்து அந்த சதவீதம் எவ்வளவா இருக்கும்னு கேட்கிறேன் வெற்றி வாய்ப்பு.
எங்களது ஒரு 60% 70% ஃபெயிலியர் ஆகாது, ஃபெயிலியர் ஆகாது.
ம் ஃபெயிலியர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
சிலது ஃபெயிலியர் ஆகிற காரணம் என்ன, நாங்கள் ஒரு ஆராய்ச்சி மூடில் வந்து மாற்றி போட்டிருப்போம்.
சரி சரிங்க. ம் ம் ம்
அது வந்து சில விளையாட்டில் வந்து சில தவறுகள் செய்யும்.
சரிங்க.
விளையாட்டு வந்து எதிரியை கணிக்காமல் அட்வான்ஸாக விளையாடுறது,
ம் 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 சில தவறுகள் நடக்கிறதுனாலயா இருக்கலாம்.
அந்த சில தவறுகள் நடக்கு. அது என்னன்னா நாங்கள் போட்ட அந்த பீரியடு மாற்றி போடுறதுல எங்களுக்கு கன்ஃபியூஸ் வர்றதுல ஒரு 30% அந்த மாதிரி ஃபெயிலியர் ஆகும்.
சரி. ம் ஃபெயிலியர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனால் 70% வந்து வெற்றி வாய்ப்பு இருக்கு,
நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கக்கூடிய இது வந்து 70% சக்ஸஸ் ஆகும்.
சக்சஸ் ஆகும்.
ஒரு 90 டிகிரி வந்து விளையாட்டு திறனை காட்டு, அதாவது எப்படின்னா அட்வான்ஸாக விளையாட்டு திறனை காட்டாமல் ஒரு 90 டிகிரி விளையாட்டு திறனை காட்டுறது, அதாவது உயரத்தில் காட்டுறது.
ம் ம் புரியுது புரியுதுங்க. உயரத்தில் காட்டுறது. ஓகே ஓகே ஓகே, அருமையாக சொன்னீங்க. ஆனால் இப்போ இந்த பெருவெடை வளர்ப்பு குறிப்பாக சொல்லணும்னா சேவல் வளர்ப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். நம்மளது பொள்ளாச்சி ஏரியாங்கிறனால கேட்குறேன், இங்கே நிறைய கட்டுத்தரைகள் இருக்கு, புதுசு புதுசாக கட்டுத்தரைகள் உருவாயிட்டு இருக்கு. ஒன்று வேணாங்க, தென்னந்தோப்புன்னு இருந்தாவே கட்டாயம் கோழி வளர்த்துவாங்க இல்லைங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
எப்படிங்க இது எதிர்காலத்தில் எப்படி எதை நோக்கி போயிட்டு இருக்கு? வளர்ச்சியை நோக்கி போயிட்டு இருக்கா? புது புது இளைஞர்கள் வர்றனால ஒருவேளை இந்த இனங்கள் எல்லாம் வந்து பழைய வர்க்கமெல்லாம் அழிஞ்சு போயிரும் நினைக்கிறீங்களா? உங்களோட கருத்து என்ன?
பழைய வர்க்கம் அழிஞ்சு போயிருன்னு சொல்ல முடியாதுங்க, புதுசாக உருவாகும்னு சொல்லலாமுங்க.
புதுசா உருவாகுன்னு சொல்லலாம்.
அதாவது பழைய காலத்தில் எப்படிங்கன்னா, நான் ஒரு ரகம் வச்சிருந்தேன்னா அது எங்கிட்ட மட்டும்தான் இருக்கும்.
சரிங்க. ம் ம்
இந்த நவீனமான காலங்கள் வளர வளர உங்களுக்கு ஒரு ஸ்டாண்டு சிவான்னா அவருடைய இதை வந்து நம்ம யூடியூப்லேயே எல்லாத்தையும் பார்க்குறோம்.
சரிங்க. ம்.
அவர் விளையாட்டு திறன் அதிகமாக இருக்குது, நான் இங்கிருந்து அங்கே போய் வாங்கிட்டு வர்றேன்.
ம் ம் ம். ம் ம்.
அதே மாதிரி பவானியில் மயில் நல்லா இருக்குது, அங்கே போய் வாங்கிட்டு வர்றேன்.
ம். ம்.
இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ஏரியாவுக்கு அந்த ரகம்னு இல்லை, எல்லா ஏரியாவிலையுமே இப்போ எல்லா ஏரியாவில் இருக்கிற ரகங்களையும் கலக்கி போட்டு நம்ம எல்லாம் வச்சுருக்கிறோங்க.
ஓகே ஓகே. ம். அதனால இது வளர்ச்சி நோக்கி தான் போகுது இல்லைங்களா?
பழைய ரகம் அப்படின்னா இப்போ ஒரு கந்தப்ப ஒன்றுனா வெள்ளை அப்படின்னு பேர் சொல்கிற மாதிரி நிறங்கள் வச்சுருந்தாங்க.
ம் ம் ம். ம்.
இப்போ அப்படி இல்லை, எல்லாத்தையும் சேர்த்தி போட்டு ஒவ்வொருத்தர் குரூப்பாக ஆரம்பிக்கிறாங்க.
ம். சரிங்க.
இப்போ வரைக்கும் முதல்ல எப்படின்னா காட்டு சாலையில் ஒருத்தர் குடியிருப்பார், ஒரு 4 விடை வச்சிருப்பார், ஒரு சாவல் வச்சிருப்பார்.
ம். ம்.
அது ஒரு 5 குஞ்சு 6 குஞ்சு பொறுக்கி சாவல் வரும், வாங்கிட்டு போவாங்க இருப்பாங்க.
ம்.
இப்போ வந்து பண்ண மாதிரியே சிஸ்டம் கொண்டு வந்துட்டாங்க.
கட்டுத்தரையா மாத்திட்டாங்க.
நாட்டுக்கோழியை கொண்டு வந்துட்டாங்க.
ம்.
அதனுடைய பாதிப்பு என்னன்னா, பிராய்லருக்கு என்ன ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோமோ,
ம். ம். ம் ம்.
அதுக்கு 60% நாட்டுக்கோழிக்கு நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கு.
எடுத்து ஆக வேண்டி இருக்குங்களே, வேற வழி இல்லையே.
காரணம் என்ன, அன்னைக்கு வந்து இங்கே இருக்கிற சாவல்னா இங்கே இருக்கிற கோழியாக தான் இருக்குது. நான் இப்போ வெளியூர்லேருந்து வாங்கிட்டு வர்றேன், அங்கே ஒரு நோவு எனக்கு உள்ளே வருது.
சரி. ம்.
எங்கிட்ட இருந்து ஒருத்தர் வாங்கிட்டு போகிறான், அவனுக்கு ஒரு நோவு வருது.
ம் ம் ம். ம்.
பிராய்லர்ஸ் பண்ணைகள் அதிகமாயிருச்சுங்க.
ம்.
இதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோழி வளர்ப்புல மருந்து கொடுக்கக்கூடிய அறிவு இருக்கிறவனுக்கு வளர்ப்புக்கு நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
நோய்க்கு தகுந்த மருந்து, நோய் வர்ற காலங்களை முன்கூட்டியே அறிஞ்சு செயல் வர்றது, இவங்க வந்து சக்ஸஸ் ஆவாங்க.
ஆ. ம். ம். ஓகே.
கோழிக்கு மட்டும் நோய் வந்துட்டால் அது ஒன்றா எடை லாஸு இல்லை உயிர் லாஸு, இது ரெண்டும் தான் ஏற்படும்.
ம். சரிங்க. உயிரிழப்பு
ஒரிஜினாலிட்டி அதில் இருக்காது.
இருக்காது. ஓகே.
அப்போ நம்மளுடைய அனுபவத்தை வச்சு வெய்ய காலமாக அம்மா வரும், அப்போ அம்மைக்கு நான் முன்கூட்டியே என்ன பண்ணணுமோ அதை பண்ணிக்கணும்.
சரி. சரிங்க. ஓகே. சரிங்க.
குளிர்காலமாக வெள்ளக்கழிச்சல், இந்த மாதிரி பனிக்காலமாக சளி, இதுக்கு முன்னாடியே நம்ம அதுக்கு உண்டான ஆன்டிபயோட்டிக் எல்லாம் கொடுத்து தயாராக வச்சுக்கணும்.
ம். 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 தயார் பண்ணிக்கணும்.
இதை செய்யலைன்னா நம்ம பெரிய லாஸை சந்திக்க வேண்டியது இருக்கும்.
சரி. ஓகேண்ணா, ஓகே. இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அருமையாக உங்களோட 35 ஆண்டு கால இந்த எக்ஸ்பீரியன்ஸை, அதாவது கோழி வளர்ப்பில் எங்கிருந்து ஆரம்பிச்சீங்க, இப்போ எங்கே வந்திருக்கீங்க, எத்தனை லைனேஜ்களை உடச்சி புது லைனேஜ்களை உருவாக்கி இருக்கீங்க அப்படிங்கிற விஷயத்த ரெண்டு பேருமே ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. உங்களோட கட்டுத்தரை இதோட நிற்காம மென்மேலும் வளர நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேங்க.
ரொம்ப நன்றி.
நன்றி.
உங்களை சந்திச்சதுல மிக்க மகிழ்ச்சி. நன்றிங்க.